முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோஹரா.
முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் மாலினால் எடுத்த என தொடங்கும் அற்புத திருப்புகழை வைத்தீஸ்வரன் கோயில் என்ற ஸ்தலத்திலிருந்து நமது குருநாதர் அருணகிரிநாதர் பாடியுள்ளார். இத்திருப்புகழிலே அடிகளார் முருகா, எனது வினைகளை தூளாக்கி உனது திருவடி பேற்றினை அருள்வாயே என்று வேண்டுகிறார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. இத்திருப்புகழை நமது அன்பர் அடியார் உமா மகேஸ்வரி தாயார் அவர்கள் பாராயணம் செய்ய உள்ளார். வாரீர் நாமும் அவருடன் சேர்ந்து இத்திருப்புகழை பாராயணம் செய்வோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகா சரணம்.
மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாரியால் எடுத்த சிந்தை அநியாய மாயையால் எடுத்து மங்கினேனையாய் எனக்கிறங்கி வாரையாயினி பிறந்து இரவாமல் வேலினால் வினை கணங்கள் தூளதாயரித்து உந்தன் வீடு தாவரித்த அன்பர் கணமூடே.
மேவியான் உனை போல் சிந்தையாகவே களித்துகந்த வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. மேல் வேலினால் வினை கணங்கள் தூளதாயரித்து உந்தன் வீடுதாபரித்த அன்பர் கணமூடே மேவியான் உனை போல் சிந்தையாகவே களித்துகந்த வேளையாமெனப் பரிந்து அருள்வாயே. காலினால் எனப் பரந்த சூரர் மாள வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே காமபாணமட்ட நந்த கோடி மாதரை புணர்ந்த காளையேறு கர்த்தனேந்தை அருள்பாலா. சேலை நேர் விழி குரம்பெண் ஆசை தோளுறப் புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேடுரும் புகந்த சேவல் கேது சுற்று கந்த பெருமாளே. வேலினால் வினை கணங்கள் தூளதாயரித்து உந்தன் வீடு தாபரித்த அன்பர்கணமூடே மேவியான் உனை போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே கந்த வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. கந்த வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. கந்த வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. கந்த வேளையா எனப் பரிந்து அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. காற்றைப் போல பரவியிருந்த சூரர்கள் மாளும்படி வெற்றி கொண்ட காலனை போன்ற வலிமையும் கதிரவன் போன்ற பேர் ஒளியும் அமைந்த ஆற்றல் மிகுந்த வேலாயுதத்தை அழகிய திருக்கரத்தில் தரித்த முருகப்பெருமானே, மதவேளின் மலர்க்கணைகளால் வருந்திய எண்ணற்ற மாதர்களை கலந்த திருமாலாகிய இடபத்தின் மீது ஏறி அருளிய தலைவனும் எமது தந்தையுமாகிய சிவபெருமான் அருளிய பாலகரே, மீன் போன்ற விழியினை உடைய குரமகளாகிய வள்ளிநாயகி மீது ஆசை கொண்டு அவளது தோள்களை தழுவி கலந்தவரே, உமது அருட்புகழை ஓதும் அடியார்களின் அன்பில் இருப்பவரே, தேவர்களும் அழகிய பெண்களும் சித்தர்களும் தொண்டர்களும் சென்று வணங்க திருப்புள்ளிருக்கு வேளூர் என்னும் திருத்தலத்தை விரும்பி எழுந்தருளி இருப்பவரே, சேவல் கொடி பொருந்தி இருக்க மகிழும் பெருமையில் மிக்கவரே, எனது ஐயனே, ஆசை காரணமாக எடுத்து வந்த கிழிந்த துணியைப் போன்று 9 துளைகள் உள்ளதும் சோறு உட்கொண்டதால் பருத்து வளர்ந்ததுமாகிய இந்த உடம்பு மாறி மாறி வரும் எண்ணங்களை கொண்ட மனம் ஆகிய இவைகளை முறையற்ற பிரபஞ்ச மயக்கத்தால் எடுத்து நான் பெருமை குன்றி போனேன். இனி பிறப்பும் இறப்பும் இல்லாமல் அடியேன் மீது கருணை கொண்டு வந்து அருள்வாய். ஐயா, ஞான சக்தியாகிய வேலினால் எனது வினை தொகுதி தூளாகும்படி எரித்து உனது திருவடியாகிய வீடு பேற்றினை தந்து அருள்வாயாக. அன்பு நிறைந்த அடியார் திருக்கூட்டத்தில் நான் கலந்து இருந்து யானும் உம்மை போல உள்ள தூய்மை அடைந்து மகிழ கந்தவேளே உற்ற துணை என்று நான் இருக்க அன்பு வைத்து அருள்வாயாக. அன்பு நிறைந்த அடியார் திருக்கூட்டத்தில் நான் கலந்து இருந்து யானும் உம்மை போல உள்ள தூய்மை அடைந்து மகிழ கந்தவேளே உற்ற துணை என்று நான் இருக்க அன்பு வைத்து அருள்வாயாக. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோஹரா.